இன்றைய வணிகத்தில் விலை மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள் தங்கம், வைரம் போன்ற கனிம வளங்களும் பெட்ரோலிய பொருட்களும் தான். இன்னைக்கு தேதிக்கு வணிகத்தை மாற்றக்கூடியதுன்னா இதுங்க தான். ஆனால் இந்த தங்கம் வைரம் எடுக்கிற ஆப்பிரிக்க நாடுகளும் சரி, கச்சா எண்ணெய் வளங்கள் கிடைக்கக்கூடிய ஈரான், ஈராக் போன்ற வளைகுடா நாடுகளும் சரி, பெட்ரோல் அதிகமாக கிடைக்கக்கூடிய வெனிசுலா போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளும் சரி, இன்னும் இந்த நாடுகள் ஏழையாவே இருக்கு. இந்த நாடுகள் ஏன் ஏழையா இருக்குன்னு பார்த்தா அந்த மூலப்பொருட்களால தான் ஏழையாவே இருக்கு. இப்படி மூலப்பொருள் வச்சிருக்கிறனாலேயே அது ஏழையாக்கப்படுறதுக்கு மூலப்பொருள் சாபம் அல்லது வளசாபம்னு பேரு. இந்த ரிசோர்ஸ் கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வளசாபத்தை பத்தியும் ஒப்பந்தங்கள் பத்தியும் அதை போட்டே தில்லாலங்கடி வேலை பார்க்குற ஒரு பெரிய நாட்டை பத்தியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணொலி தொடங்குறதுக்கு முன்னாடி ஏற்றுமதி இறக்குமதி பற்றிய எளிமையான புரிதலை பார்த்துருவோம். இயற்கையை அழிச்சு பெறக்கூடிய இந்த கனிம வளங்களை எடுத்து ஒரு வளரும் நாடு பத்து ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுதுன்னு வச்சுக்கிடுவோம். இதுக்காக அது செலவிடப்படக்கூடிய இயற்கை வளங்களுடைய மதிப்பு அஞ்சு ரூபாய். இப்படியான வணிகத்துல உண்மையிலேயே நமக்கு அஞ்சு ரூபாய் நட்டம் தான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த வளங்களை சரி செய்யறதுக்காக இன்னொரு ஒரு அஞ்சு ரூபாய் செலவிடப்படுது. வளர்ந்த நாடுகள் இந்த மாதிரியான வணிகத்தை செய்யவே செய்யாது. சூழியல் படுகொலையை தவிர்க்கிறதுக்காக வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகள்கிட்ட இருந்து இறக்குமதி பண்றாங்க. இப்படி பத்து ரூபாய்க்கு இறக்குமதி செய்த பொருளை பதினஞ்சு ரூபாய்க்கு பிற நாடுகள்கிட்ட எளிமையா ஏற்றுமதியும் செஞ்சிடறாங்க. இந்த மாதிரியான தரகு வேலையை மட்டும்தான் செய்வாங்க. இதனால அவங்க வளங்கள் அழிக்கவும் செய்யல, லாபமும் பார்த்துருவாங்க. இது எந்த வகையில கொண்டு போவாங்கன்னு பார்த்தா ஒப்பந்தங்கள் மூலமா. இந்த ஒப்பந்தங்கள் மூலமா நிறைய ஒப்பந்ததாரர்கள் வருவாங்க. இதனால அரசுக்கு செல்வம் போகாம ஒப்பந்தங்கள் போட்டவங்களுக்கு மட்டுமே போகும். அதிகமா ஒப்பந்ததாரர்கள் வருவாங்க, அதிக அளவு மக்களுக்கு வேலை தட்டுப்பாடு வரும். ஆனா செல்வம் வருமானு பார்த்தா அது மட்டும் வராது. இப்படி ஒப்பந்தம் போடுறவங்களுக்கும் ஒப்பந்ததாரர்களுக்கும் இடையே தான் செல்வம் பரிமாறிக்கப்படுமே தவிர அரசுக்கு இதனால எந்த ஆதாயமும் கிடைக்காது. ஒப்பந்தம் போட நிர்பந்திக்கிறது, வளர்ச்சின்னு பேர்ல ஒப்பந்தம் போடுறது, போர் மாதிரியான கடுமையான சூழ்நிலையை ஏற்படுத்தி ஒப்பந்தம் போடுறது, இப்படி பல வகையில் இந்த ஒப்பந்தங்கள் போடப்படுறாங்க. மேலை நாடுகள்னு சொல்லுவாங்க, அதாவது வல்லரசு நாடுகள் சில வளரும் நாடுகள் கிட்ட இருந்து சில ஒப்பந்தங்கள் போடப்பட்டு தரகு வேலை மட்டும் செஞ்சு இந்த மாதிரியான வணிகத்தை பண்ணிட்டு வராங்க. இதுல ஒரு மாநிலம் இருக்கு, அதாவது ஒன்றுபட்ட மாநிலங்கள். ராக்பெல்லர் காலத்துல இருந்தே இதைத்தான் பண்ணிட்டு வராங்க.
Wow, this guy looks nothing like his statue.
தன்னோட நாட்டுல பெட்ரோலிய கிணறுகளை வச்சிருக்கிற அமெரிக்கா அதிக அளவு பெட்ரோலியத்தை வளைகுடா நாடுகள்கிட்ட இருந்தும் வெனிசுலா நாடுகிட்ட இருந்தும் வாங்கி ஆப்பிரிக்காட்டையும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்கிட்டையும் எளிமையா வித்துருது. இதே மாதிரி இந்தியா அதிகளவு தங்கத்தை சுவிட்சர்லாந்துல இருந்து இறக்குமதி செய்யுது. நான் சொல்றது சட்டப்பூர்வமா. சுவிட்ச் எங்கிருந்து வாங்குதுன்னு பார்த்தா அமெரிக்கா கிட்ட இருந்து வருது. உலகத்துக்கே தெரியும் அமெரிக்க நிறுவனங்கள் சட்டவிரோதமா ஆப்பிரிக்கால இருந்து தான் கனிமங்களை வாங்குதுன்னு. ஒப்பந்தம் போட்டே வளர்ந்த நாடுனா அது அமெரிக்கா மட்டும்தான். இப்படி ஒப்பந்தம் போடுறதுல மிக முக்கியமான ஒண்ணு அதிக அளவு கடன் கொடுக்கறதுங்கிறது. அமெரிக்காவோட பல ஒப்பந்தங்கள் பத்தி பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம்ங்கிற இந்த புத்தகத்துல இருக்கு, வாங்கி படிச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒரு பகுதியை மட்டும் எளிமையா புரிய வைக்க முயற்சி பண்றேன். நிதி தட்டுப்பாடு ஏற்படும் போது வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகள்கிட்ட இந்த திட்டங்களை விலக்கி நெருங்குறாங்க. இதனால வளர்ச்சி, இதனால உங்க நாடுகள் அதிக அளவு முன்னேறும், வேலைவாய்ப்பு அதிகமாகும், இந்த மாதிரியான திட்டங்களை அந்த நாட்டு அரசுகிட்ட சொல்லுவாங்க. அதோட கடன் அதிகளவு தருவாங்க. கூடவே சில நிபந்தனைகளையும் கொடுக்குறாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட வளர்ச்சிக்கான பணியை தன்னோட நாட்டு நிறுவனங்கள் தான் பண்ணணுங்கிறது. இப்படி செய்யறனால தன் நாட்டில இருந்து கொடுக்கப்படுற பணமும் கூடவே வட்டியும் திரும்பவும் அவங்க நாட்டுக்கே போகுது. இதனால சாலைகள் பெருகும், வளங்கள் கொள்ளை போகும், வருவாய் மட்டும் வரவே வராது. இன்னும் இதை பத்தி நான் சொல்றதை விட நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கிறது சரியா இருக்கும். இந்த வளசாபத்தை பத்தி இங்கிலாந்து அமெரிக்கால உள்ள பொருளாதாரம் படிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, வளசாபம்னு ஒண்ணு இல்லை, அந்த பகுதியில உள்ள வளங்களை அந்த அரசு சரியா பயன்படுத்திக்க தெரியலனும், அதுக்கு சரியான மனித வளம் இல்லைனோ, அதுபோக சில வணிக நிறுவனங்கள் கொடுக்கிற பணத்துக்காக அந்த ஆட்சியாளர்கள் பயன்படுத்த தவறிடுறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்தியாங்கிறது பல வகையில பல வளங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நாடு. நீர்வளம் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒண்ணு இந்தியா. மூன்றாம் உலகப் போர் வந்துச்சுன்னா அது தண்ணீருக்கு தான் வரும்னு சொல்றாங்க. ஆனா அது எங்க வரும், எந்தெந்த நாடுகள்ல வரும்னு பார்த்தா பாலைவன நாடுகள்ல வராது, நீர்வளம் மிக்க நாடுகள்ல தான் வரும்னு சொல்றாங்க. ஏற்கனவே பாதி நீர்வளம் நம்ம கொல்ல போகுது, போய்கிட்டு இருக்கு. வளம் இருந்தும் சரியான பொருளாதார அறிவு இல்லைன்னா நாமளும் வளசாபத்துக்கு ஆளாக வேண்டியதுதான். வளத்தோட வருவாயையும் தரகு வேலை செய்யக்கூடிய நாடுகளுக்கு போயிடும். இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு பகிருங்க. நன்றி, வணக்கம்.